இத்தனை வருஷங்களுக்கு பின் பவானியை அடையாளம் காண்பதில் விஜயசாரதிக்கு சிரமம் இருக்கவில்லை. அவளுடைய ஆதார அடையாளங்கள் ஏதும் கரையவில்லை. அதே உதடுகள் கொஞ்சம் அழுத்தமாக, தூக்கலாக, ஆணவமாக. கண்களில் அதே தூரம். உடம்புதான் சற்றே சதை போட்டு பூசலாக இருந்தாள். தலையில் ஓரிரு நரைமயிர் தோன்ற துவங்கினாலும் இன்னமும் அழகாகவே இருந்தாள். பவானி, what a surprise! உங்களை உன்னை இங்கு போய் சந்திப்பேன் கனவுல கூட எதிர்பார்க்கல. எனக்கும் தான். சாரதின்னு கூப்பிடலாம் இல்லையா? இடம் டெல்லியின் ஷெராட்டன் ஹோட்டலில் ஒரு கருத்தரங்க அறையில் இரண்டாயிரம் கிபிக்கு பிறகு நாம் நகரங்களின் போக்குவரத்து எப்படி இருக்கப் போகிறது, எப்படி பரிபாலிப்பது என்பது பற்றி ஒரு கருத்தரங்கு. கலந்து கொண்டவர்களில் பாதி பேர் இரண்டாயிரத்தில் உயிரோடு இருப்பார்களா என்பதே சந்தேகம். பவானி, உனக்கும் இந்த செமினாருக்கும் என்ன சம்பந்தம்? என் கணவர் தான் doctor Rajeshwar. Doctor Rajeshwar expert? ஆமா, ராஜுவோட தொத்திட்டு வந்துட்டேன். பம்பாய் போர் அடிச்சது. ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்த்தது. இந்த டெல்லி நகரத்தையே பளிச்சுன்னு ஆக்கிருச்சு. இந்த ஹோட்டல்ல தான் தங்கியிருக்கீங்களா? ஆமா, வாங்க, என் கணவரை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அதெல்லாம் அப்புறம். முதல்ல சிதம்பரத்துல நாம பிரிஞ்சதிலிருந்து முன்கதை சுருக்கம் வேணும். அதிகம் சுவாரஸ்யம் இல்ல. இருவரும் லாபியின் மெத்து மெத்தென்ற இருக்கைகளில் உட்கார்ந்தார்கள். வெள்ளைக்காரர்கள் கேமரா மாலையுடன் கண்களில் தாஜ்மஹால் கனவுகளுடன் அரை டிராயரில் உலவிக் கொண்டிருக்க, அவர்களின் பெண்டாட்டிகள் டெல்லி வெயில் தந்த பொன் முருவ பொன் வறுவல் சருமத்துடன் பின்தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். சாரதி அவளை கண்ணிமைக்காமல் பார்த்தார். நீ அதிகம் மாறல பவானி, சொல்லு, வாழ்க்கையில என்னெல்லாம் புதுசு? புதுசெல்லாம் ஏதும் இல்ல சாரதி. கடைசியா உன்னை எப்ப பார்த்தேன்? என்ன உங்க அப்பா கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறையா வெளியே அமிச்சாரே. அவள் கண்களில் லேசாக வருத்தம் தோன்ற நேர்பார்வையை தவிர்த்தாள். அந்த கலாட்டாவெல்லாம் ஆகி நீங்க புறப்பட்டு போனப்போ எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. பூனாவுக்கு அத்தை வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அந்த வருஷமே எனக்கு கல்யாணமும் தீர்மானம் ஆயிடுச்சு. பக்கத்து வீட்டில் இருந்தவங்க தான் ராஜு. ஏதோ ஒரு லெக்சருக்காக என்னை பார்த்த உடனே தீர்மானிச்சிட்டாரு. நானும் அப்ப ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். சம்மதிச்சிட்டேன். அவ்வளவுதான். அறுபத்தஞ்சுல கல்யாணம் பண்ணி அறுபத்தாறு அறுபத்தெட்டுல குழந்தைங்க. பேரு நரேன் விஜி. அதுக்கப்புறம் எம்ஃபில் பண்ணேன். அமெரிக்கால அவரோட சபாட்டிக்கல் போயிருந்தோம். அப்புறம் அப்பா அம்மா ரெண்டு பேரும் அடுத்தடுத்து தவறி போயிட்டாங்க. என் பொண்ணு ஜனாதிபதி கிட்ட ஸ்கவுட் பரிசு வாங்கினா. இவருக்கு பட்நாகர் அவார்டு கிடைச்சது. எல்லாம் மந்தமான விவரங்கள்.
சாரதி, நீங்க சொல்லுங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எனக்கு எழுபதுல கல்யாணம் ஆச்சு. உறவா? ஆமா. எப்படி தெரியும்? இல்ல, அப்பவே சொல்லிட்டு இருப்பீங்க உறவுல நிறைய பொண்ணுங்க இருக்கிறதா. ஞாபகம் வச்சிருக்கியா? மறக்கல என்றாள். பார்வை சரிந்து ஒரு கணம் கண்களில் வருத்தம் தெரிந்தது. விஜயசாரதிக்கு அந்த காட்சி நினைவில் வெளிச்சமிட்டது. ஏம்பா என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? படிப்பு முடிக்கல, இன்னும் ஒரு பார்ட் பாக்கி இருக்குங்கிற, வேலை இல்ல, எங்க ஜாதியும் இல்ல, எப்படி உனக்கு நான் என் பொண்ணை கொடுக்க முடியும் சொல்லு? சார், படிப்பை முடிச்சிருவேன், வேலைக்கு நிச்சயம் போவேன் சார். நாங்க அது வரைக்கும் பொண்ணுக்கு கல்யாணம் செய்யாம காத்திருக்கணுங்கிறியா? ஒரு ஆறு மாசம் சார். நீங்க பவானியே கேளுங்க சார், எப்பவாது அவகிட்ட தவறான முறையில நடந்துகிட்டு இருக்கனான்னு கேளுங்க சார். அவள் இப்போ குழப்பத்துல இருக்கா. அவங்க கூட என்ன பேச்சு? பாருப்பா, உனக்கு எங்க பொண்ணை கொடுக்க முடியாது, கொடுக்கவே முடியாது. எதுக்காக எங்க பின்னாடி சுத்துற? நீ என்ன பண்ற, பரீட்சை பாஸ் பண்ணி வேலைக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா கடிதம் எழுது. அது வரைக்கும் காத்திருப்பீங்களா சார்? பார்க்கலாம். ஒரு நிமிஷம் பவானி கூட பேசலாமா? நோ. என்ன பாக்குறீங்க? உங்க அப்பா அன்னைக்கு உன் கூட ஒரு வார்த்தை கூட பேச விடல. இறந்து போறதுக்கு முன்னால வருத்தப்பட்டாரு. சாரதிக்காக காத்திருந்திருக்கலாம் பவானி, அவசரப்பட்டுட்டேன், மன்னிப்பியான்னு சொன்னாரு. அதுக்கு நீ என்ன சொன்ன? மன்னிக்கிறதும் மன்னிக்காம இருக்கிறதும் இப்போ அர்த்தம் இழந்து போச்சு, ரொம்ப லேட்டுன்னு இயல்பாக சிரித்தாள். என் கணவர் வரார் பாருங்க. சிஷ்ய கோடிகள் புடை சூழ அவர்கிட்ட முன்னமேயே என்ன தெரியும்னு சொல்லாதீங்க. அவர் ஒரு மாதிரி ஜெலஸ். பவானியின் கணவர் ஏறக்குறைய பவானியின் அப்பா போல இருந்தார். தலை முழுக்க மயிர் இருந்தாலும் அத்தனையும் பொல பொலவென்று நரைத்து வெள்ளி குல்லா போல இருந்தது. Hi young lady. Raju, இவர் பேரு விஜயசாரதி, எங்க ஊர்க்காரர். அப்படியா? Nice meeting you. Bhavani, சாயங்காலம் டேராடூன் போறோம். எதுக்கு? ஓஎன்ஜிசியில கூப்பிட்டு இருக்காங்க, நானும் வரணுமா? ஆமா. கம்மிங் ஃபார் லஞ்ச் என்று அவளை இழுத்து அனாவசியத்துக்கு அணைத்து கொண்டு எக்ஸ்கியூஸ் மீ என்று ஏறக்குறைய அவளை தாங்கிக் கொண்டு சென்றார். பவானி லாபியில் படிகளில் ஏறும்போது ஒரு முறை திரும்பி பார்த்தாள். விஜயசாரதிக்கு வயிற்றில் ஒரு பொறாமை ஊசி தொட்டது.
இனி அவளை தன் வாழ்க்கையில் மறுபடி எப்போதாவது பார்க்கப் போகிறோமா என்று மலைப்பாக இருந்தது. மெல்ல நடந்து அறைக்குச் சென்றார். சென்றதுமே ரூம் சர்வீஸை அழைத்து ஸ்காட்ச் ஆணையிட்டார். டெலிவிஷனில் அர்த்தமற்ற படம் ஓடிக்கொண்டிருக்க ஜன்னல் திரையை விலக்கி மௌனமாக தலைநகரத்தை பார்த்தார். பவானி, உன்னை அடைய வேணும்னு எத்தனை கடுமையா உழைச்சேன். நீ தான் என் ஆதர்சமா குறிக்கோளா இருந்தா. பிபிஏ முடிச்சு எம்பிஏ பண்ணி வேலை கிடைச்ச உடனே தந்தி அடிச்சு அடுத்த ரயிலே புறப்பட்டு. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாப்பா, இன்விடேஷன் அனுப்ப சொன்னேனே, வரல. என்ன சார் கொடுத்த வாக்க தவறிட்டீங்களே? என்னப்பா வாக்கு கொடுத்தேன்? நீ வேலை கிடைச்சு வர்ற வரைக்கும் காத்திருக்கோம்னு யார்கிட்டையும் சத்தியம் பண்ணி கொடுக்க முடியுமா சொல்லு? ஆ சொல்லு. பவானி ஒத்துக்கிட்டாளா சார்? சந்தோஷமா யங் மேன், நான் சொல்றத கேளு. வாழ்க்கையில இதை ஒரு உந்து சக்தியா வச்சுக்கிட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. கண்களில் ரத்தம் கண்ணீராக வழிய, அழாத, எதுக்கு அழற? ஸ்காட்ச் வந்ததும் சொற்பமே சோடா சேர்த்து கொண்டு ஐஸ் கட்டிகள் குலுங்க முதல் சப்பலில் அந்த தங்கத் திரவம் உள்ளுக்குள் சரடு போல் இறங்க இறங்க விரக்தியில் பிரேமாவை மணம் செய்ய சம்மதித்து, என் கூட ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஓ, ஏதாவது கோபமா? இல்ல, பின்ன ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என்ன பேசுறது? புதுசா கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேசுவாங்கன்னு படிச்சிருக்கேன். எல்லாம் தப்பு. என்ன ஒரு கோழை நானு. எனக்கும் பவானிக்கும் விருப்பம் இருந்தும் அன்பு இருந்தும் தைரியமின்றி விதியை மாற்றத் தெரியாமல் விதியை ஒப்புக்கொண்டு பவானியை இனி நான் எப்படி எப்போது சந்திக்க முடியும்? இரு வேறு உலகங்களில் வாழ்கிறோம். டெலிஃபோன் மணி அடித்தது. எடுத்து எஸ் என்றார். சாரதி. யாரு? நான் தான் பவானி. என்ன பண்றீங்க? டெலிஃபோனில் பவானியின் குரல் கேட்டதும் விஜயசாரதிக்கு ஒரே ஆச்சரியம். பவானி, டேராடூன் போலியா? போல, போரு. ஒரு நாளையில போயிட்டு திரும்புறதுல அர்த்தமே இல்லை. அவர் மட்டும் போயிருக்கிறாரு, கார்ல இடம் இல்லை, நல்ல வேளை. அப்போ நீ இப்போ ஃப்ரீயா? ஆமா. விஜயசாரதிக்கு உடல் முழுவதும் ஒரு சிலிர்ப்பலை உருவாகியது. பவானி, இங்க வரியா? எங்க? என் ரூமுக்கு. வேண்டாம், லாபிக்கு வாங்க, பேசிட்டு இருக்கலாம். பத்தே நிமிஷத்துல வரேன். அவசரமாக தன் கிளாஸை காலி பண்ணிவிட்டு பாத்ரூம் சென்று கண்ணாடியில் பார்த்து கொண்டார். காதருகில் நரைத்திருந்ததை வேக்ஸ் போட்டு கருப்பாக்கி கொண்டு முகம் கழுவி சட்டை மாற்றிக்கொண்டார். லேசான அயல்நாட்டு பெர்ஃப்யூமை காதருகில் தொட்டுக்கொண்டு கிளம்பினார்.
நடை துள்ளி சீட்டி பொருத்தி கொண்டது. லிப்டிலிருந்து வெளிப்பட்டதும் பவானி உடை மாற்றியிருப்பதை கவனித்தார். மெலிதான நீல நிறத்தில் நேர்த்தியான உடை உடுத்து அந்த பொருத்தமே வயதை குறைத்திருந்தது. போலியா? எப்ப பார்த்தாலும் எனர்ஜி எக்காலஜி தான் ராஜுவுக்கு. நான் டெல்லியில இருக்கேன்னு. Are you free Sarathi? நிச்சயமா. செமினார் பாக்கி இருக்குல்ல. பவானி, உன்னை சந்திக்கிறத விட எனக்கு இப்போ முக்கியமான காரியம் வேற ஒன்றும் கிடையாது. அப்படியா என்று சிரித்தாள். நீங்க கூட அதிகம் மாறல சாரதி. தொப்ப அப்படி பெருசா தெரியல, மூக்க பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். ட்ரிங்க் சாப்பிடுவீங்க போல. எப்படி சொல்ற? லேசான ஸ்காட்ச் வாசனை, நெர்வஸ் கொஞ்சம். எதுக்காக உன்னை தனியா பாக்குறதுல இப்படியே பேசிட்டு இருக்கிறதா உத்தேசமா? Let's go out. எங்க? எங்கேயாவது. மேனேஜரிடம் காருக்கு சொல்லும்போது அவர் முழு தினம் ஏசி கார் தேர்ந்தெடுத்த ஸ்தலங்களுக்கு விஜயம், அருமையான சாப்பாடு என்று ஒரு டீலக்ஸ் யாத்திரை பேக்கேஜ் தரும், வேணுமா என்றார். எவ்வளவு செலவாகும் என்றாள் பவானி. அதை பற்றி உனக்கென்ன? ஓகே, சம்மதம் சொல்லிவிட்டார் சாரதி. கான்டசா காரில் ஏறிக்கொண்ட போது அதன் கதவுகள் கருப்பு கண்ணாடி அணிந்திருந்ததே சாரதிக்கு கிளர்ச்சியாக இருந்தது. நீங்க நிறைய சம்பாதிப்பீங்க போல சாரதி. ஆமா, பரவாயில்லாம சம்பாதிக்கிறேன். மன்னிக்கவும், உங்களை பத்தி விவரமே கேட்கல. எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு? ரெண்டு பெண்கள். என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்? ஒருத்தி பிளஸ் டூ, மற்றொருத்தி டென்த் டென்த்து. நைஸ். உங்க மனைவி எது வரைக்கும் படிச்சிருக்காங்க? நம்மளை பத்தி பேசலாமே என்று அவள் கையை பற்றினார். முதலில் தடுத்தாள். சாரதி பிடிவாதமாக பற்றி கொண்டு இருக்க, இந்த தைரியம் அப்ப இருந்திருக்கணும் உங்களுக்கு. பவானி, கடைசியா உன்னை எப்ப தொட்டேன் ஞாபகம் இருக்கா? சிதம்பரம் திருவிழாவும் போது கோயில்ல தீப்பந்த வெளிச்சத்துல உன் முகத்தை பக்கவாட்டுல பார்த்தத நெஞ்சில செதுக்கி வச்சிருக்கேன் பவானி. ஏசி மென்மையும் மெலிதான பாப் இசையுமாக கார் கனவு போல சென்றது. சீட்டின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்தாள். கிட்டவா பவானி, டிரைவர் என்று கிசுகிசுத்தாள். Driver, what's your name? Ji, மேரா நாம் ராம் பிரகாஷ் ஜனாப். ஹிந்திக்காரன் என்று அவள் கையை அழுத்தினார். பவானி, are you happy? நீங்க? இப்ப இந்த கணத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நாம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கணும் பவானி, இன்னும் பத்து வருஷம் போட்டோம் என்று சிரித்தாள். ச்சே, தைரியம் இல்லாத கோழையா இருந்துட்டேன். படிப்பும் முடியல, வேலையும் இல்ல. எப்படி தைரியம் வரும் சொல்லு பவானி? நீயாவது எதிர்த்திருக்கலாம், ரெண்டு பேரும் ஓடி போயிருக்கலாம். எனக்கும் தைரியம் வரல சாரதி. ஏமாற்றங்கள். என் பொண்ணு ரொம்ப தைரியம். என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் என் கண்கள் மாதிரி. I adore them. Photo இருக்கா? இல்ல, அனுப்புறேன். வேண்டாம் என்றாள் பயந்து போய். ஏன் பவானி? சாரதி, சரியா கேட்டுக்கங்க. நாம ரெண்டு பேரும் இனிமே சந்திக்க போறதில்ல, சந்திக்க முயற்சி பண்ணவும் போறதில்ல. யார் சொன்னா? உன்னை நான் விட மாட்டேன். Don't be silly. காரை நிறுத்த சொல்லுங்க, நான் இறங்கிக்கிறேன் என்ற அவள் குரலில் நடுக்கம் இருந்தது. என்ன பவானி இப்படி பயப்படுற? சாரதி, நாம ரெண்டு பேரும் தற்செயலா சந்திச்சோம். இப்ப கூட அவர் மட்டும் தனியா போகும்படியா ஏற்பட்டது. அதனால அதனால இத இந்த தற்செயல் அளவிலேயே வச்சுக்கலாம், மேலும் சிக்கலாக்க கூடாது. உங்களுக்கு வயசுக்கு வந்த பெண்கள், மனைவி இருக்கிறா. எனக்கும் கல்யாணம் ஆகி மகன், மகள், கணவர்னு ஒழுங்கா வாழ்க்கை இருக்கு. சமூகத்துல ரெண்டு பேருக்குமே வேற பொறுப்புகள், வேற வேலை இருக்கு. ஒரு காலத்துல நாம ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் விரும்பி நம்ம ஆசை நிறைவேற முடியாம போயிடுத்து. அதோட சரி, ஃபுல் ஸ்டாப். அப்படின்னா இந்த தினம் இந்த தினம் ஒரு ஒரு சின்ன கனவு தினம் போல. ஒரே நாளைக்கு விதி ஒரு செமினார் வடிவத்துல நம்மளை சேர்த்து வச்சுது, அவ்வளவுதான். கார் பழைய கோட்டையில் நிற்க ஒரு இளம் பெண் ஓடி வந்து மாலை போட்டாள். தெளிவான பானம் பருகிவிட்டு கோட்டையை அடுத்த புல்வெளியில் நடந்தார்கள். வண்ணக்குடையின் கீழ் ராஜஸ்தான் சிறுவன் பெரிய முண்டாசு கட்டி முணுமுணுக்கும் இசைக்கு ஏற்ப துடிப்புடன் ஆடினான். அந்த பெண் அவளருகே வந்து சாரதிக்கு முண்டாசு கட்டிவிட்டாள். காசு கொடுத்தால் என்னெல்லாம் பணிவிடைப்பார் என்றார். எதிரே உட்கார்ந்திருந்த பவானியின் கன்னத்தை அடைந்து தடவி கொடுத்தார். நாற்காலியை அவள் அருகில் நெருக்கமாக்கிக் கொண்டு தோளோடு அணைத்தார். போலாம், யாராவது பார்க்க போறாங்க. பாரு, ஒரு ஃபர்லாங்குக்கு ஈ காக்கா இல்ல. டிவைன் டிவைன் என்றார். No sex please. நம் சிநேகிதம் அதற்கு அப்பாற்பட்டதா இருக்கணும். அவள் தள்ளி நாற்காலியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்தாள். ஏன் பவானி? மகள் ஞாபகத்துக்கு வருகுது. கமான், இன்னைக்கு மட்டும் நமக்கு வேற யாருமே உறவில்லை. மனைவி இல்ல, மகன் இல்ல, மகள் இல்ல. நான், நீ, இந்த பழைய கோட்டை புல்வெளி, அவ்வளவுதான். இது நம் வாழ்க்கையில ஒரு தனி தீவு போல.
போலாம் என்றாள். அதற்குள்ளா? எனக்கென்னவோ குற்ற உணர்வா இருக்கு. சாரதி சற்று ஏமாற்றத்துடன் அப்படின்னா சரி என்றார். காரில் மோத்தி மஹால் செல்லும் போது இருவரும் பேசவே இல்லை. சாரதி கண்ணாடிக்கு வெளியே பார்த்து கொண்டிருந்தார். கோவமா என்றாள். வருத்தம். கிடைச்சிருக்கிறது ஒரு நாள், அதை வீணாக்குறமேன்னு. என்ன செய்யணும்? உன்னை முத்தமிடணும், ஆளை பாரு என்றாள். கன்னத்தில் லேசாக முத்தமிட்டதும் போதும் எனக்கு என்றார். மோத்தி மஹாலில் வெண்ணெய் போல சிக்கன் சாப்பிட்டார்கள். அங்கிருந்து ஜும்மா மஸ்ஜித் சென்றார்கள். புறாக்களை மற்ற டூரிஸ்டுகளிடம் விரட்டிவிட்டு ஹரியானா எல்லையில் இருந்த ஹிஸ்ஸார் கிராமத்தில் நடந்த ஒரு வண்ண திருவிழாவில் கலந்து கொண்டார்கள். வெள்ளைக்காரன் ஒருவன் அவர்களை போல்ராய்டில் போட்டோ எடுத்து உடனே பிரதி கொடுத்தான். பவானி ஹரியானா பெண் போல் அங்கி அணிந்து ஆடினாள். திரும்பும்போது பவானி காரில் சாரதியின் கையை இறுக பற்றி கொண்டு, இன்னும் ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் பிரிஞ்சு போயிடுறோம் என்றாள். மறந்து போறோம், ஒருத்தரை ஒருத்தர் மறந்து போறோம். சாரதி, என்னை போன்லயோ மற்ற விதத்திலேயோ நீங்க தொடர்பு கொள்ள மாட்டேன்னு சத்தியமா சொல்லு. கையில் சத்தியம் அடித்து சொன்னார். ப்ராமிஸ், ஆனா ஒரு கண்டிஷன். வேண்டாம், ரொம்ப குழப்பமாயிடும். என் கணவரை பத்தி உனக்கு தெரியாது, தெரிஞ்சு கொள்ள விருப்பம் இல்லை. சமூகத்துல நமக்கு இருக்கிற அந்தஸ்தையும் கடமையையும் உத்தேசித்து நாம நம்ம குடும்பத்தினர் அவமானப்படும் விதத்துல எதுவுமே செய்ய வேண்டாம், செய்யவும் கூடாது. பவானி, கவலைப்படாத, நான் பொறுப்பு இல்லாம நடந்துக்கவே மாட்டேன். இந்த தினம் ஒரு கனவு போல, ஒரு புகைய போல, மேகம் போல. ஹோட்டலை கார் அணுகிக் கொண்டிருக்க சாரதியின் உள்ளத்தில் வேதனை சுமை அதிகமாயிற்று. பிரிய வேண்டிய கணம் வந்துவிட்டது. அவள் கையை பற்றி அவள் எதிர்ப்புகளை மௌனமாக சமாளித்து அவள் உடலை தன்னோடு ஒட்ட வைத்து, ப்ளீஸ் வேண்டாம், ரொம்ப பயமா இருக்கு. My God, என்ன இது பைத்தியக்காரத்தனமான காரியம் செஞ்சிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் முழுசா கல்யாணமானவங்க. ஒரு நாள் மட்டும், ஒரு நாள் மட்டும் நமக்கு கல்யாணம் ஆகல, போதும், முடிஞ்சிருச்சு. ஹோட்டலின் முன் விதானத்தில் நிற்க ஒரே ஒரு நிமிஷம் ரூமுக்கு வந்துட்டு போ. பவானி, ப்ராமிஸ், ஒன்னும் செய்ய மாட்டேன். வேண்டாம் சாரதி, இதை இந்த கணத்திலேயே விடுறது தான் நல்லது. இல்ல, ராஜு டேராடூன் போய் சேர்ந்த உடனே ஃபோன் பண்ணியிருப்பாரு. ரூம்ல இல்லைன்னா ரொம்ப குழப்பமாயிடும். பவானி, இப்ப சொல்லு, ரெண்டு பேரும் ஓடி போயிடலாமா? சாரதி, மன்னிச்சிருங்க. அப்பாவும் நான் கோழ அப்பாவும் நானும் கோழைதான், இப்பவும் கோழைதான். ஆனா என்னால எதையும் விட்டுட்டு வர முடியாது. அப்ப அப்பா அம்மா, இப்போ கணவன் குழந்தைகள். கையை விடுவித்துக் கொண்டு லாபியின் கண்ணாடி கதவை ஒரு ஆஜானுபாகன் திறந்துவிட பவானி மறைந்து போனாள். அறைக்கு திரும்ப வந்தபோது டெலக்ஸ் செய்திகளை பார்த்தார். ஹெச்ஆர்ட் அவார்டுக்காக வாழ்த்து செய்திகள் வந்திருந்ததை அலட்சியமாக புரட்டினார். அந்த போலராய்டு போட்டோவை பார்த்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு சிரித்து கொண்டு கணவன் மனைவி போல அச்சாக பதிந்திருந்தது. ஒரே ஒரு நாளைக்கு மட்டும். டெலிபோன் ஒலித்தது. நான் தான் பிரேமா பேசுறேன், எங்க போயிருந்தீங்க என்ற குரலில் அதட்டல் இருந்தது. தெரியாதா? செமினார்ல தான் இருந்தேன். என்ன இப்ப விஷயம்? அப்படியா? பேஜிங் பண்ணி பார்த்தேன், இல்லைன்னாங்களே. இப்ப என்ன விஷயம்? குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் சொன்னாங்களே, அது கரோல்பாக்ல ஜேபி ஸ்டோர்ஸ்ல கிடைக்கும், மறக்காம வாங்கிட்டு வாங்க. அப்புறம் எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இருந்தா தான். ஊர் சுத்துறீங்க, இதுக்கு டைம் இருக்கா பாரு. எஸ்டிடி கால் கூட சண்டை போடணுமா? காலையில பிளேன் ஏறி வர்றேன், அப்ப தொடரலாம். சரி வச்சிரவா? அந்த போட்டோவை பார்த்தார். பவானிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தால் என்ன? வேண்டாம் வேண்டாம், அவ சொன்னது போல சிக்கல் எதுவும் வேண்டாம், போதும். என் அதிர்ஷ்டத்தை இது வரைக்கும் இழுத்தது போதும். இப்போ ஒழுங்கான தகப்பன் போல மாலினிக்கும் மதுவுக்கும் ஏதாவது வாங்கிக்கிட்டு மனைவிக்கு ஒரு புடவை கொடை என லிஸ்ட் படி தப்பாது எதையாவது வாங்கிட்டு போகணும். அப்புறம் இந்த தினம் இந்த தினம் இன்னும் முற்று பெறல. டெலிஃபோனை எடுத்து கனெக்ட் மீ டு ரிசப்ஷன். ரிசப்ஷனில் டாக்டர் ராஜேஸ்வர் தங்கியிருக்கும் அறை எண் கேட்டு டயல் செய்தார். பவானி, யாரு? நான் தான் சாரதி பேசுறேன். சாரதி, நான் உங்களுக்கு டெலிஃபோன் பண்ணத்தான் நினைச்சிருந்தேன். என் கணவர் டேராடூன்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார், இருக்கேனான்னு விசாரிக்க. என் மனைவி மெட்ராஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தா, இருக்கேனான்னு விசாரிக்க. மௌனத்துக்கு பிறகு, கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல? முடிஞ்சிருச்சு. அவரு காலையில தான் வர்றாரு. நான் காலையில பிளேன் பிடிச்சு போயிடுறேன். இன்னும் இந்த தினம் பாக்கி இருந்தது. நான் உன் ரூமுக்கு வரட்டுமா? இல்லை, நான் வரேன், நம்பர் சொல்லுங்க. இந்த சம்பவம் அவர் மனதோரத்தில் ஒரு இனிப்பாக, ஒரு தப்பித்த குற்றமாக இருந்தது. டெல்லியிலிருந்து திரும்பியதும் பெண்கள் இருவரும் அவர் கொண்டு வந்திருந்த உடைகளை பார்த்து மகிழ்ந்து பா என்று மகிழ்ந்து, பப்பா you are great ஓடி வந்து கழுத்தை கட்டி கொண்டார்கள். மூத்த பெண் கொஞ்சம் கெட்டிக்காரி. அப்பா, நீங்க லேசா மாறிட்டீங்க, டெல்லியில என்னவோ நடந்திருக்கு. என்னம்மா சொல்ற?
உங்க கண்ணில் ஒரு பிரகாசம். அப்பா, கம்பெனிக்கு இபிசி அவார்டு கிடைச்சிருக்கிறதா அறிவிப்பு வந்திருக்குல்ல, அந்த சந்தோஷம் தானப்பா? அட ஆமாம்மா, வீக்லியில இன்டர்வியூ கூட எடுத்திருக்காங்க. மூத்த பெண்ணை முறைத்து பார்த்துவிட்டு சென்றார். அந்த போட்டோவை ஆபீஸில் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். அவ்வப்போது மேஜை டிராயரை இழுத்து ஒரு முறை பார்த்து லேசாக புன்முறுவலித்துக் கொள்வார். ஒவ்வொரு முறையும் தப்பித்தோம் என்று குற்றஜரிகை படர்ந்த சந்தோஷம் மனதில் ததும்பும். மூன்று முறை பம்பாய்க்கு டெலிபோன் பண்ண துவங்கி பாதியில் புறக்கணித்தார். வேணாம், அவ சொன்னது மாதிரி ரெண்டு பேர் வாழ்க்கையையும் பாதிக்கப்பட்டுடும், சிக்கலாக்க கூடாது. லேபர் யூனியனுடன் ஒரு சிக்கலான பேச்சுவார்த்தையின் போது அவருக்கு தலை வலித்தது. ஒரு முறை பவானியுடன் அந்த போட்டோவை பார்த்து கொள்ளலாமே என மேஜை இழுப்பறையை திறந்தபோது அதை காணும். கூட்டம் முடிந்து அறையை விட்டு வந்தவர்கள் சென்ற கையோடு புதிய செக்ரட்டரியை கூப்பிட்டார். ஹரிணி, இந்த டிராயருக்குள்ள ஒரு போட்டோ வச்சிருந்தனே, பாத்தியா? அவள் புன்னகையோடு, பார்த்தேன் சார், it's with me. அப்பாடா, அதை கொண்டா. கொண்டு வரேன் சார். My God, அதை ஏன் எடுத்த? அது வந்து உங்களை இன்டர்வியூ எடுத்தாங்களே வீக்லி, அவங்க கணவன் மனைவியுமா ஒரு போட்டோ கேட்டாங்க அவசரமா. என்னது? உங்க டிராயர்ல இந்த போட்டோவை பார்த்துருக்கேன் சார், அதனால இதை எடுத்து கொடுத்தேன், நல்லா வந்திருக்குல்ல என்று அந்த வார வீக்லியின் இதழை மேஜை மேல் பரப்பி பக்கத்தை திருப்பி வைத்தாள். இந்தியா முழுவதும் பரவிய லட்சோப லட்சம் பிரதிகளில் ஒரு பிரதி அவர் மேஜை மேல் விரிந்திருக்க, அதில் சாரதியும் பவானியும் ஒருவரை ஒருவர் தோளோடு அணைத்து கொண்டு சிரித்து கொண்டிருந்தார்கள். நாங்க ஆதர்ச தம்பதிகள் என்று பேட்டியிலிருந்து மேற்கோள் வாக்கியம் அதன் அடியில் அச்சடித்திருந்தது.